வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC YouTube சேனலுக்கு மீண்டும் தங்களை வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். நம் இன்று இலவச கணித வகுப்பில் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்று பார்த்தால், வேலை மற்றும் ஆட்கள், அது தொடர்பான சூத்திரங்கள் மற்றும் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கான சூத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, M1 into T1 into H1 divided by W1 equal to M2 into T2 into H2 whole divided by W2. இப்போ இதில் எம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலை ஆட்கள், டீனா எத்தனை நாட்கள், ஹச்னா ஹவர்ஸ் அதாவது நேரம், டபிள்யூனா வேலை. இதுதான் இதற்கான ஃபார்முலா. இப்போ இந்த ஃபார்முலாவுக்கு வச்சு செய்யக்கூடிய கணக்குகளை ஒரு சில எடுத்துக்காட்டுகள் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். 8 ஆட்கள் ஒரு வேலையை 5 நாட்களில் முடிக்கின்றனர் எனில் 10 ஆட்கள் எத்தனை நாட்களில் வேலையை முடிப்பர்? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறதுல டேட்டாவில் எடுத்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், M1 எத்தனை ஆட்கள்? 8 ஆட்கள் 5 நாட்களில் T1 equal to 5 முடிக்கிறார்கள். எத்தனை வேலையை? ஒரு வேலையை. ஸோ டபிள்யூ ஈக்குவல் டு ரெண்டுக்கும் காமன் தான் 1. அதே வேலையை அப்படின்னா W2ஓட வேலையும் 1 தான். 10 ஆட்கள் அதாவது M2 10 நாட்களை முடித்தா T2 என்னென்னு கேட்குறாங்க. ஃபார்முலா நமக்கு தெரியும், M1 into T1 into H1 whole divided by W1. M2 equal to M2 into T2 into H2 divided by W2. M1ஓட வெளி 8, T1ஓட வெளி 5, டபிள்யூவோட வேலை ஒரு வேலைன்றனால 1 ஈக்குவல் டு அந்த பக்கம் எடுத்துக்கங்க. எத்தனை? 10 ஆட்கள். 10 என்ன கேட்டிருக்காங்க நமக்கு? T2 தான் என்னென்னு கேட்டிருக்காங்க. நமக்கு எதுனா என்னஞ்சா 40, இதை 10 வச்சுக்க. அதுக்கடுத்து என்னென்னா T2வை மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த 10 இங்கே பெருக்கலாக இருக்கிறது இங்கே போய் இல்லை மைனஸ் வகுத்தலில் வச்சுன்னா 40 டிவைட் பை 10 4 நாட்களில் முடிச்சிருவாங்க. இது ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள். நம்ம அடுத்த ரெண்டாவது எக்ஸாம்பிள் பார்ப்போம். 10 ஆட்கள் 3 நாட்களில் தினமும் 12 மணி நேரம் வேலை பார்த்து 20 பொம்மைகள் தயாரிக்கின்றனர் எனில் 24 ஆட்கள் 32 பொம்மைகளை தினமும் 4 மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் தயாரிப்பார்கள்? கொடுத்துருக்க டேட்டா எழுதுங்க. M1ஓட வெளியே 10, எத்தனை நாட்கள்? T1ஓட வெளியே 3, எத்தனை மணி நேரம்? 12 மணி நேரம். H1ஓட வெளியே 12. அப்படி வேலை பார்த்தா எத்தனை பொம்மைகள் தயாரிக்கிறாங்க? தயாரிக்கிற என்ன வேலை செய்கிறாங்க? பொம்மை செய்கிறது. அதான் W1 equal to 20 பொம்மைகள். ஓகேயா? M2 24, W2 வந்து 32, ஹச்சோட வெளியே கொடுத்துட்டாங்க, ஹச் டூவோட வெளியே வந்து 4 முடித்தா எத்தனை நாட்கள் முடிப்பார்? அதாவது டி டூவோட வெளி மட்டும் நமக்கு கேட்குறாங்க. ஃபார்முலா நமக்கு தெரியும். ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். எம் ஒன்றுக்கு நேரம் 10, டி ஒன்றுக்கு நேரம் 3, ஹச் ஒன். போன கணக்கில் ஹச் கொடுக்கல, இந்த கணக்கில் ஹச் கொடுத்துருக்காங்களே. இந்த ஹச் ஒன்னோட வெளி வந்து 12 டிவைடட் பை டபிள்யூ ஒன்று எவ்வளோ? இது வந்து 20 ஓட்டமா. அதே மாதிரி எம் டூவோட வெளி 24, டி டூவோட வெளியும் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஹச் டூவோட வெளியே 4 மணி நேரம் வேலை செஞ்சால் எத்தனை பொம்மைகள்? 32 பொம்மைகள் செய்யணும். இதை நமக்கு வந்து சுருக்கி போட்டோம்னு வச்சுங்க, டி டூவோட வெளி வந்து 18 டிவைடட் பை 3, ஸோ 6 நாட்கள்னு வரும். இது வந்து இரண்டாவது கணக்கு. மூன்றாவது கணக்கு பார்ப்போமா? புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். மூன்றாவது கணக்கு வந்து எப்போ பார்த்துக்குங்க, 2014 TNPSC நடத்தக்கூடிய குரூப் 2A preliminary எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். 7 சிலந்திகள் 7 கூடுகளை 7 நாட்களில் செய்தால் ஒரு சிலந்தி ஒரு கூட்டினை எத்தனை நாட்களில் செய்யும்? M1 W1 அதுக்கடுத்து D1. M1ஓட வெளி 7, டி ஒன்னோட வெளி 7, டபிள்யூ ஒன்னோட வெளி 7, எம் டூவோட வெளி 1, டபிள்யூ டூவோட வெளி வந்து 1, டி டூவோட வெளி வந்து என்னென்னு கேட்டிருக்கா. நமக்கு ஃபார்முலா தெரியும், M1 into T1 into H1 whole divide by W1 M equal to M2 into T2 into H2 whole divided by W2. Value இப்பெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். எம் ஒனுக்கு பதிலாக 7, டி ஒனுக்கு பதிலாக 7, ஹச் இங்கே கொடுக்கல, அதனால் தேவையில்லை. டபிள்யூ ஒன்னோட வெளியே 7ன்னு கொடுத்துருக்காங்களே, இங்கே நமக்கு டி டூ மட்டும் கேட்டிருக்காங்க. எம் டூவோட வெளி 1 போட்டாச்சு, டபிள்யூ டூவோட வெளி இந்த 7க்கும் ஒரு 7க்கும் அடிச்சிருங்க, இந்த 1க்கும் 1க்கும் அடிச்சிருங்க. மிச்சம் என்ன இருக்கும்? டி டூவோட வெளி வந்து 7 நாட்கள். ஒரு சிம்பிளான கணக்கு. அதுவும் TNPSC group 2A preliminary எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதாவது ஒன்று ஒரு சில பேர் கொஸ்டின் ஈஸியாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இப்படி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்த கணக்கு பார்ப்போம். இது நாள் வரைக்கும் வேலை மற்றும் ஆட்களை பற்றி பார்த்துக்கிட்டோமா. இப்போ வந்து என்ன செய்யணும்னா, இந்த வேலை செய்கிறார்கள் ஆட்கள் உங்களுக்கான கூலியை பற்றி ஒரு சில எடுத்துக்காட்டு இருக்கும். அதில் ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். நான்காவது கணக்கு பாருங்கள். 15 ஆட்களுக்கு 6 நாட்களுக்கான கூலி 7200 ரூபாய் எனில் 23 ஆட்களுக்கு 5 நாட்களுக்கான கூலி என்ன? நல்லா கொஸ்டினை பார்த்துங்க. வேலை செஞ்சாத்தான் சம்பளம் வரும். ஸோ அந்த வேலை இருக்க இடத்துல வந்து சம்பளத்தை போட்டுருங்க. ஃபார்முலாவில் M1 into T1 into H1 whole divided by S1 equal to M2 into T2 into H2 whole divided by S2. M ஒன்னோட value 15, D ஒன்னோட வேல்யூ 6, ஹச் கொடுக்கல விட்டுருங்க, ஹோல் டிவைடட் பை எஸ் ஒன்னோட வேல்யூ எவ்வளோ? கூலி 7200.
அதுக்கடுத்து இங்கே பாருங்க, எம் டூவோட வேல்யூ 23, டி டூவோட வேல்யூ வந்து 5, ஹோல் டிவைடட் பை S2 அப்படின்னா என்னென்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நேராக பெருக்கி போடுங்க. பதினஞ்சாயிரம் 90 பை 7200, இருபத்தி மூணு அஞ்சா 115 டிவைடட் பை S2. நமக்கு S2 மட்டும்தான் வேணும். ஸோ கரெக்டாக பார்த்துங்க, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிருங்க. எண்ணம்போதா 72. ஸோ 80ன்னு வருமா? அந்த 80 எஸ் இங்கே கொண்டு வந்திருக்க. இந்த இருக்குல்ல வகுத்தலாக இருக்கும்ல கீழே, இந்த 80 வந்து பெருக்கலாம் இங்கே கொண்டு வந்துருங்க. S2 equal to 80 into 115. இது ரெண்டையும் பெருக்கி போட்டோம்னா அதுக்கான கூலி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9200. இதுதான் வந்து வேலை ஆட்கள் இருக்கிற இந்த ஃபார்முலாவை மட்டும் வச்சு யூஸ் பண்ணி செய்கிற கணக்கு. இதுக்கப்புறம் வந்து வேலை மற்றும் நேரம், அதாவது டைம் அண்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து நீ வர்ற வகுப்புகளில் பார்க்கலாம். இது வரைக்கும் நான் நடத்தின உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். நன்றி.